அகீப் ஆன்லைன் தமிழ் பயான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. இன்றைக்கு பார்க்க இருக்கின்ற தலைப்பு சஹாபாக்களின் தியாகம். அருமையானவர்களே, இன்றைக்கு நாம் இஸ்லாத்தை பற்றி பிடித்து இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கான முதல் ஊன்றுகோல் சஹாபாக்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இந்த தீனை ஹயாத்தாக்க வேண்டும் என்று விருப்பப்பட்டார்களோ, இந்த தீனை இந்த உலகளாவிய அளவுக்கு பரவச் செய்தார்களோ, அதிலே அதிகமான பங்களிப்பு தியாகங்கள் சஹாபாக்களுடையது. நாம் அவர்களை எந்த நாளிலும் மறக்க முடியாது. ஒவ்வொரு ஜும்மா மேடைகளிலும் சரி, ஹலீஃபாக்கள் நான்கு பேருக்கு துஆ செய்யப்படுகின்றது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தார்களுக்கு துஆ செய்யப்படுகிறது. அதற்கு அடுத்ததாக சஹாபாக்களுக்கு துஆ செய்யப்படுகின்றது. அந்த நினைவு கூறுதல் என்பது நமக்கு அவர்களுக்கு நாம் செய்கின்ற ஒரு நன்றிக்கடன் என்பதனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய லட்சக்கணக்கான ஹதீசுகள் நமக்கு கிடைத்தது என்று சொன்னால் அது சஹாபாக்களால் தான். அல்லாஹ்வினுடைய குர்ஆனை பாதுகாத்து நமக்கு தந்தவர்கள் சஹாபாக்கள். அருமையானவர்களே, அவர்கள்தான் தீனுக்காக வேண்டி அதிகம் அதிகம் தியாகம் செய்தவர்கள். அல்லாஹ் அந்த சஹாபாக்களை பற்றி சூரத்து தௌபாவிலே சொல்லுவான், வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார். முஹாஜிரான சஹாபாக்களில் இருந்தும் அன்சாரியான சஹாபாக்களில் இருந்தும் முந்திக் கொண்டவர்கள், அவர்கள் நற்செயலில் பின் தொடர்ந்தவர்களும் இருக்கின்றார்களே, அவர்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள். ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன். அல்லாஹ் மிக பெரும் சான்றை இங்கு பகிர்ந்து காட்டுகின்றான்.
வஅத்தலஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி தஹ்தஹல் அன்ஹாரு ஹாலிதீன ஃபீஹா, அவர்களுக்காக சுமபதிகளை சீர் தயார்படுத்தி வைத்திருக்கின்றான். அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும், அவர்கள் அதிலே என்றென்றும் நிரந்தரமாக இருப்பார்கள். அபதா எக்காலமும் அதிலே இருப்பார்கள். தாலிகல் ஃபௌசுல் அதீம், இதுதான் மிக பெரும் வெற்றி என்று அல்லாஹ் சஹாபாக்களை முழுமையாக புகழ்ந்து விட்டான். அல்லாஹ் புகழ்ந்து விட்டான் என்று சொன்னால் கியாமத் நாள் வரையிலும் இந்த குர்ஆனை தொடக்கூடிய அத்தனை பேர்களும் அந்த சஹாபாக்களை புகழ்ந்துத்தான் ஆக வேண்டும். சஹாபாக்களை புகழ்வது என்பது ஒரு வணக்கம், ஒரு இபாதத். அதனால் தான் அல்லாஹ் சஹாபாக்களை புகழ்ந்து சொல்லுகின்றான். இந்த தீனுக்காக அர்ப்பணித்தவர்கள் அவர்கள் மகாத்மாக்கள். அவர்களை நாம் நினைத்து அவர்களை கொண்டாட வேண்டும் என்று சில தமிழ்நாட்டிலே சில இடங்களில் என்றெல்லாம் நடத்துகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இது மிக பெரும் ஈமானின் வெற்றியாகும். அண்ணலும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொண்டிருந்த அன்பு, நபிமார்களுக்கு பிறகு சிறந்தவர்கள் என்றால் அது அபூபக்கர் ரலியல்லாஹு தான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி பார்க்க வேண்டும், அவர்களை எப்படி கொண்டாட வேண்டும், அவர்கள் மீது எப்படி அன்பு வைக்க வேண்டும், அவர்களுக்காக எத்தனை தியாகங்கள் செய்ய வேண்டும் என்று முழுமையாக இந்த உலகத்திற்கு கற்றுக் கொடுத்த முதல் மனிதர் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தான். அருமையானவர்களே, அண்ணலும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களும் ரொம்ப ரொம்ப இணைந்து விட்டார்கள் ஈமானிலே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு நாள் காய்ச்சல் வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடம்பு சரியில்லாமல் போகிறார்கள். அதை வந்து பார்த்த உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அதை நினைத்து நினைத்து இவர்களும் உடம்பு சரியில்லாமல் ஆகிவிட்டார்கள். அருமையானவர்களே, அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் ஹிஜ்ரத் செய்கின்ற பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய முதுகின் மீது தூக்கி கொண்டு மலையின் மீது ஏறினார்கள். சஹாபாக்கள் இப்படித்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டினா கொண்டாடினார்கள் என்பதை சரித்திரம் சொல்லி காட்டுகின்றது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா ரசூலல்லாஹ், எங்களுடைய தந்தை ஈமான் ஏற்றுக்கொள்வது எனக்கு ஒரு பெரிய விஷயம் அல்ல, உங்களுடைய சிறிய தந்தை இஸ்லாம் ஏற்க வேண்டுமே, அதுதான் எனக்கு சந்தோஷம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சந்தோஷம்தான் இவர்களுடைய சந்தோஷம், அவர்களுடைய மகிழ்ச்சி தான் இவர்களுடைய மகிழ்ச்சி, அவர்களுடைய அழுகை தான் இவர்களுடைய அழுகை என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னி பிணைந்தவர்கள் சஹாபாக்கள். அருமையானவர்கள், அல்லாஹு தஆலா அந்த சஹாபாக்களை உயர்த்தி காட்டி சொல்லுவான். இன்னல்லாஹ அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பிஅன்ன லஹுமுல் ஜன்னா. மூமின்கள் அவர்கள் சொர்க்கத்தை வாங்கிவிட்டார்கள். அவருடைய உயிர்களையும் அவருடைய பொருட்களையும் நிச்சயமாக அவர்களுக்கு சோனம் இருக்கிறது என்பதற்கு பகரமாக தன்னுடைய உயிர்களையும் பொருட்களையும் கொடுத்துவிட்டு சொர்க்கத்தை வாங்கி கொண்டு விட்டார்கள் என்பதை அல்லாஹ் அவர்கள் மீது சொல்லி காட்டுகின்றான். யுகாத்திலூன ஃபீ சபீலில்லாஹி ஃபயக்துலூன வயக்தலூன். அல்லாஹ்வினுடைய பாதையிலே அவர்கள் போர் செய்தார்கள், அவர்கள் எதிரிகளால் வெட்டப்படுகிறார்கள். இது அல்லாஹ் இன்றைக்கு அவர்களை தேர்வு செய்யவில்லை, அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். வஅதன் அலைஹி ஹக்கா ஃபி தௌராத்தி வல் இன்ஜீல் வல் குர்ஆன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் மட்டும் சஹாபாக்களை சொல்லவில்லை, அதற்கு முன்னதாக குர்ஆனிலும் இன்ஜீலிலும் தௌராத்திலும் அவர்கள் மீது அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்து விட்டான் என்பதை சொல்லி காட்டுகின்றான். உண்மையானவர்களே, وَمَنْ أَوْفَى بِعَهْدِهِ مِنَ اللَّهِ فَاسْتَبْشِرُوا بِبَيْعِكُمُ الَّذِي بَايَعْتُمْ بِهِ. அல்லாஹ்வை விட வாக்குறுதியை பூரணமாக நிறைவேற்றுபவர் யார் இருக்கிறார்? ஆகவே நீங்கள் அவனுடன் செய்த கொண்ட உங்களுடைய இந்த வியாபாரத்தை பற்றி மகிழ்ச்சி அடையுங்கள், இதுதான் மிக பெரும் வெற்றி என்று ரொம்ப அழகாக அற்புதமாக தெல்ல தெளிவாக அல்லாஹ் சஹாபாக்களை பற்றி ரொம்ப அற்புதமாக சொல்லி காட்டிவிட்டான். சஹாபாக்கள் உயர்ந்தவர்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களை நாம் பார்க்கிறோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்த பொழுது அவர்களுடைய வீட்டில அலி ரலியல்லாஹு தஆலா போர்வைக்குள் போய் தூங்குகிறார்கள். வெளியே என்ன நடக்கிறது? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வெட்டி சாய்க்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த கூட்டமும் எதிரிகளும் சுற்றி நிற்கிறார்கள். அந்த இடத்தில் படுப்பதும் ஒன்றுதான், நாம் உயிரை மாய்ப்பதும் ஒன்றுதான். அப்படி ஒரு நிலைமை. ஆனால் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தான் இறந்தாலும் பரவாயில்லை என்கிற ஒரு உயிர் தியாகத்தை கொண்டுதான் அவர்கள் அங்கு போய் படுக்கிறார்கள். அருமையானவர்களே, அதற்கெல்லாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஆழப்பதிந்த ஒரு ஈமானும் அவர்கள் மீது உண்டான அந்த மிக பெரும் அன்புதான். அதற்கு அடுத்ததாக அலி ரலியல்லாஹு அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவருடைய கணவராகவும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, சஹாபாக்களுடைய வீரம் எப்படி இருந்தது என்பதை ஹதீஸ் ஷரீஃபிலே நாம் பார்க்கிறோம். புகாரி முஸ்லிம் ரெண்டு ஹதீஸிலேயும் வந்திருக்கின்றது.
யௌம உஹதின், உஹதுடைய நாளிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஒரு மனிதர், ஒரு சஹாபி கேட்டார், அரைத்த இன் குதில்து ஃபைன அன, யா ரசூலல்லாஹ், நான் கொல்லப்பட்டா எங்க இருப்பேன், அது நீங்க எனக்கு அறிவிச்சு கொடுங்க. கால ஃபில் ஜன்னா, நீ சொர்க்கத்துல இருப்பாப்பா. அப்படியா யா ரசூலல்லாஹ்? அல்கா தமராத்தின் குன்னஃபி யதிஹி, தன்னுடைய கைகளிலே இருந்த அந்த பேரித்தம்பழங்களை தூக்கி எறிந்து விட்டார். சும்மா காத்தல, அவர் போய் போர் செய்தார். பிறகு ஹத்தா குதில, தான் கொல்லப்படுகிற வரையிலும் போர் செய்தவர்கள் சஹாபாக்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கம் என்று சொல்கிறார்கள், அந்த சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்று தன்னுடைய ஷஹீதாகின்ற வரையிலும் போர் செய்தார்கள் என்பதை நாம் ஹதீஸ் ஷரீஃபிலே பார்க்க முடிகிறது. அருமையானவர்களே, தங்களுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தையும் தாண்டி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மிக பெரும் ஒரு அன்பை, ஒரு விதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு எதுவும் இந்த உலகத்தில் உண்மை இல்லை என்பதை கொண்டு வாழ்ந்தவர்கள். ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த கூட்டத்திலே இந்த போரிலே அவர்கள் ஆலோசனை செய்கிறார்கள். அந்த கூட்டத்துக்குள் சென்று ஒற்றனாக இருந்து, ஒற்றன் என்றால் எதிரி கூட்டத்தில் சென்று வேவு பார்த்து விட்டு வருகிறவர்கள், பார்த்து விட்டு வர வேண்டும், வந்து செய்தியை சொல்ல வேண்டும் என்று சொல்கிற பொழுது ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எழுந்திருக்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், நான் போயிட்டு வரேன். அப்போ அவங்களுக்கு ரொம்ப காய்ச்சல் அடிக்குது, குளிர் அடிக்குது. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஓதி விடுறாங்க, துஆ செய்றாங்க, நீங்க போயிட்டு வாங்க, அல்லாஹ் உங்களுடைய எல்லா காரியத்தையும் லேசாக்குவான். அப்போ எதிரிகள் கூட்டத்துக்குள் சென்று வேவு பார்த்து விட்டு வருகிறார்கள். அங்கே ஒரு மனிதர் கேட்கிறார், நீங்க எந்த ஊரு? நாங்க இந்த ஆத்து பக்கத்துல அந்த ஆறு இருக்குல்ல, அந்த ஆத்து பக்கத்துல தான் இருந்து வர்றேன். அந்த சமயோஜன புத்தியை அதிகமாக கொண்டவர்கள் சஹாபாக்கள். யார் எந்த ஒரு இடத்தில் எதை பற்றி கேட்டாலும் அதை சமாளிக்க தெரிந்தவர்கள் சஹாபாக்கள். சமாளித்து விட்டு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து அந்த போரினுடைய விஷயங்களை வந்து சொன்னார்கள். அருமையானவர்களே, எந்த அளவுக்கு அவர்கள் இருந்திருக்கிறார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது. அங்கே மாட்டி விட்டோம் என்றால் இறந்து விடுவோம், இருந்தாலும் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி நாங்கள் செல்கிறோம் என்று ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அவர்கள். இவருடைய ஒரு தனி சிறப்பு, அல்லாஹ் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இவர்கள்தான் சாஹிபு சிர், ரகசிய தோழர். யார் முஃமின் முனாஃபிக் என்ற பட்டியல் இவரிடத்தில் இருக்கிறது என்று சொல்லுகிற பொழுது உமர் ரலியல்லாஹு கூட இவங்கள்ட்ட போய் கேட்டாங்களா, ஐயோ அந்த பட்டியல என் பேரு இருக்கான் கொஞ்சம் பார்த்து சொல்லு.
யாருக்கு எந்த சிறப்பு இருக்கிறது என்று சஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களோ அதை மற்ற சஹாபாக்களும் அதை முழுமையாக அதை மதித்து கொண்டாடி இருக்கிறார்கள். அருமையானவர்களே, உஹது யுத்தம் நடக்கிறது. நடப்பதற்காக வேண்டி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆள் எடுக்கிறார்கள். அவ்வாறு ஆள் எடுக்கிற பொழுது ராஃபி இப்னு ஹதீஜ் என்ற ஒரு பதிமூணு வயது இளைஞர், இரண்டாவதாக சம்ரத் இப்னு ஜுந்துப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா, இவர்களும் பதிமூன்று வயது இளைஞர். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்க எட்டி எட்டி அப்படி காலை கொஞ்சம் தூக்கி வச்சு காட்டுறாங்க, நான் ஹைட்டெல்லாம் கூட தான் இருக்கேன், என்ன இந்த யுத்தத்துல சேர்த்துக்கங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்க ரெண்டு பேரையுமே உங்களுக்கு இந்த வருஷம் இருக்கட்டும்பா, நீங்க போங்க, அடுத்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் உங்களை கூப்பிடுறோம் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்குவமாக சொல்கிறார்கள். ஆனால் சஹாபாக்கள் விடமாட்டார்கள். நம்ம நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னாடியே போறாங்க. அப்போ ராஃபி இப்னு ஹதீஜை பத்தி ஒரு ஒருத்தவங்க சொல்றாங்க, கான ராமியன் யுஹ்சினுர் ரம்யா, அவர் அம்பு எய்வதிலே ரொம்ப தேர்ச்சியான ஒரு மனிதர், அதனால நம்ம அவங்கள போர்ல எடுத்துக்கலாம். இதை சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியா அனுமதி கொடுத்துட்டாங்க. தன்னுடைய வாலிபத்தினுடைய ஆற்றலை முழுமையாக பயன்படுத்தி பாதுகாத்து அல்லாஹ்வுக்காக வேண்டி போர் செய்தவர்கள் சஹாபாக்கள் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அருமையானவர்களே, உடனே இவங்க சம்ரத் இப்னு ஜுந்துப் அவங்களோட சின்னதாட்ட போறாங்க. போயிட்டு என்னை பத்தி நீங்க, நான் ஒரு வீரன் தானே, நான் நல்ல மல்யுத்தம் பண்ணுவேன்ல, அதை நீங்க ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி என்னையும் சிபாரிசு பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க சின்னாவை கொண்டு போறாங்க. ஒரு நன்மைக்காக வேண்டி ஒரு மனிதருக்கு இன்னொரு மனிதர் உதவி செய்ய வேண்டும் என்பதை இந்த சம்பவம் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிரதானமான ஒரு யுக்தி இளைஞர்களை ஊக்குவிப்பது, அவர்களுக்கு அழகான வாழ்க்கையை கற்றுக் கொடுப்பது. நான் சத்தியமிட்டு சொல்லுவேன், ஒரே ஒரு தலைவர் அந்த உலகில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னாடிதான் கோடான கோடி இளைஞர்கள் அன்றைக்கு நின்றார்கள், வெற்றி பெற்றார்கள். அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொட்டான். இன்று வரைக்கும் பின்பற்றுவதற்கு இளைஞர்களுக்கு தகுதியானவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் தான். அருமையானவர்களே, அந்த துடிப்பை உணர்த்தி இருக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பாராட்டி இருக்கிறார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே அப்படியா, அப்போ உங்க ரெண்டு பேத்துக்கு நான் ஒரு போட்டி வைக்கிறேன். ராஃபி இப்னு கதீஜா இந்த சம்ரத் இப்னு ஜுந்துப் மல்யுத்தம் பண்ணட்டும், பண்ணி ஜெயிச்சா நான் அதுக்கு மேல சொல்றேன். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க் போடுறாங்க. ஆள் எடுப்பதை போலவே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தத்திற்கு அந்த மல்யுத்தத்தை நேரிலே நின்று பார்க்கிறார்கள். பார்க்கிற பொழுது சம்ரத் இப்னு ஜுந்துப் அவர்கள் ராஃபி ரலியல்லாஹு தஆலா அவங்க மேலே ஏறி உட்கார்ந்துட்டாங்க, ஜெயிச்சுட்டாங்க. சஹாபாக்கள்லாம் பேரெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். சம்ரா ரலியல்லாஹு, ராஃபி ரலியல்லாஹு அவங்களோட பேரை சொல்ற ஒரு இபாதத், அல்லாஹ் அவங்கள உயர்ந்து சொல்லியிருக்கான். அருமையானவர்களை, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆள் எடுக்க வேண்டும், இந்த உலகத்திற்கு நாம், இந்த இஸ்லாத்திற்கு நாம் உதவி செய்ய வேண்டும் என்று எந்த அளவுக்கு முன்னுரமாக இருந்திருக்கிறார்கள். சின்ன இளைஞர்களாக சிறுவர்களாக இருந்தாலும் கூட அவர்களும் யா ரசூலுல்லாஹ் நாங்க உங்களுடைய உதவிக்கு வரோம். அல்லாஹ் இந்த குணத்தை நமக்கு தந்தருள் புரிவானாக. இஸ்லாத்திற்கு உதவி செய்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. இஸ்லாத்திற்காக வேண்டி பல தியாகங்கள் செய்கின்ற உறுதியை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. அல்லாஹு தஆலா நம்ம நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிக பெரும் பாசத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.